Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்வி. சூப்பர் ஸ்டார் அப்படின்னாலே ஒரு உற்சாகம் தாங்க, ஓகேங்களா? rajinikanth எல்லாருக்குமே super star, mass hero, commercial hero அப்படின்னு தான் தெரியும். ஆனால் அவர் கமர்ஷியல் பாதையை தேர்ந்தெடுத்தாலும் தன்னோட விக்டரி எப்படி இருக்கணும், தன்னோட சக்ஸஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப பேசிக்காக ஸ்டார்டிங்லேருந்தே அவர் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வடிவமைச்சிருக்கார். அஜித் சொன்ன மாதிரி ஒவ்வொரு செகண்டையும் தானாக செதுக்குனதுன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் rajinikanthும் தன்னோட கேரியர் இப்படி தான் அமையணும் அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப நுணுக்கமாக கவனித்து செஞ்சுருக்கார். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடித்ததுக்கப்புறம் ரஜினியை பற்றின உங்களோட எண்ணம் வந்து இன்னும் பல மடங்கு பிரமிப்பாக மாறும் அப்படின்னு நான் நம்புகிறேன். rajinikanth 1975 அபூர்வ ராகங்கள் அப்படிங்கிற ஒரு படம் மூலமாக அறிமுகமாகிறாரு. அது ஒரு குணச்சித்திர வேடம், கொஞ்ச நேரம் தான் வரும், அதில் நாயகனும் அவர் கிடையாது. ஆனால் 78 அவருக்கு பைரவி படம் ரிலீஸ் ஆகுது, சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற டைட்டில் கார்டோட. எம்ஜிஆரும் சிவாஜியும் உச்சத்தில் இருக்க நேரம் அது. ஸோ ரஜினியை வந்து சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற டைட்டில் கார்டோட ரஜினி படம் அறிமுகமாகுது. வித்தின் 3 இயர்ஸ் 75 அறிமுகமாகிறாரு, 78 சூப்பர் ஸ்டார் டைட்டில். இந்த வளர்ச்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எஸ், நீங்கள் சொன்ன மாதிரி 75 அபூர்வ ராகங்கள் ரிலீஸ் ஆகுது. அப்போ அவர் ஹீரோவும் கிடையாது, ஒரு குணச்சித்திர நடிகர் மட்டும்தான், அவரை யாருக்குமே தெரியாது. 78 சூப்பர் ஸ்டார் டைட்டிலோட பைரவி ரிலீஸ் ஆகுது. இதுக்கு இடையில நீங்கள் அவர் நடித்த படங்கள் பார்த்தோம் அப்படின்னா, அவர்கள், போனா ஒரு கேள்விக்குறி, 16 வயதினிலே, இப்படியான படங்கள் வந்து அவர் நடிச்சிருக்கார். 16 வயதினிலே பரட்டை அப்படிங்கிற கேரக்டர் மூலியமாக அவர் கிட்டத்தட்ட பட்டி தொட்டியெல்லாம் அவர் ரீச் ஆகிட்டார். சிவகுமாரோ பாரதிராஜாவோ யாரோ ஒருத்தர் ஒரு மேடையில் பேசியிருப்பாங்க. கடைசியில் ஸ்ரீதேவியை வந்து அந்த ரேப் பண்ணுற சீன், ரஜினியை வில்லன் அப்படிங்கிறத மறந்து ரஜினியை வந்து அந்த இடத்துல வந்து கை தட்டி கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்கே பேசியிருப்பாங்க. ஸோ இந்த 2 வருஷத்துலேயே ரஜினி வந்து பப்ளிக் மத்தியில் ரீச் ஆகிட்டான். நம்ம கருப்பழனியப்பன் அவங்க சொன்ன மாதிரி நம்மளை மாதிரியே ஒரு ஸ்கின் டோனு, நம்மளை மாதிரியே அழுக்கா ஒருத்தன் ஸ்க்ரீனில் வந்து இவ்வளவு மிரட்டிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு அதுவே ஒரு வந்து ரஜினிக்கு பெரிய ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. ஸோ 78 பைரவி படம் வர்றதுக்கு முன்னாடியே rajinikanth வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோ, ஒரு கலெக்ஷன் ஹீரோவாக தன்னை காட்டிட்டார். அதுக்கான பிம்பங்கள், அதற்கான சமிக்கைகள்லாம் rajinikanth இருக்குது அப்படிங்கிறத டிஸ்ட்ரிபியூட்டர், தயாரிப்பாளர் எல்லாருமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க போன்ற படங்கள் எல்லாம் நம்ம சொல்லலாம்.
அதுக்கு எக்ஸாம்பிளாக தான் புவனா ஒரு கேள்விக்குறி, அவர்கள், 16 வயதினிலே போன்ற.
ஸோ 1979 நினைத்தாலே இனிக்கும் ரிலீஸ். இதுக்கிடையில் தாய் மீது சத்தியம், பிரியா, முள்ளு மலரும்னு ரஜினி ஹீரோவாக நடித்த படங்கள் ரிலீஸ் ஆகி செம்ம சக்ஸஸ்.
ஸோ ரஜினி கூட இனிமே சேர்ந்து நடித்தா நாம் காணா போயிடுவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் ரஜினி கூட இனி சேர்ந்து நடிக்க வேணாம் அப்படின்னு கமல் வந்து அந்த முடிவு எடுத்தாரா? எஸ், இளமை ஊஞ்சல் ஆடுது அந்த படம் இப்போ பார்த்தாலுமே வந்து ரஜினியோட ட்ரேட்மார்க் ஆக்டிங் வந்து உண்மையிலே வந்து கமலை வந்து அச்சப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நீங்கள் அந்த படம் இப்போ கூட யூடியூப்பில் இருக்கும், நீங்கள் எடுத்து பாருங்கள். கமல் வந்து அவரோட ஆக்டிங் வந்து ரொம்ப டவுனாக இருக்கும் ரஜினியோட கம்பேர் பண்ணும்போது. ரஜினி வந்து அங்கே ஒரு எனர்ஜெட்டிக் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பார். ஓகேங்களா? அவரோட ஸ்டைலு, மேனரிசம், ஸ்பீடாக பேசுகிறது எல்லாமே வந்து பயங்கர டெம்டாக இருக்கும். ரசிகர்களை வந்து ரொம்ப உற்சாக தன்மை கொண்டு போயிருக்கும். ஆனால் கமல் வந்து ஒரு பரிதாபப்படக்கூடிய ஒரு கேரக்டர் மாதிரி தான் அது அந்த கதாபாத்திரமே அப்படி தான் வடிவமைச்சிருப்பார் ஸ்ரீதர். பட் எனிவே அந்த கேரக்டர் அந்த படம் பொறுத்த வரைக்கும் கமல் விசஸ் ரஜினி அப்படின்போது கமலை வந்து rajinikanth ஓவர்டேக் பண்ணியிருக்காரு. ரஜினியோட அந்த ஆக்டிங் ஸ்கில் வந்து கமலை வந்து உண்மையிலேயே வந்து அச்சப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. இளமை ஊஞ்சல் ஆடுது அந்த டைமிங்லேயே வந்து கமல் ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பார் ரஜினி கூட வந்து இனி சேர்ந்து நடித்தா. ஏன்னா அந்த படம் வெளியானதுக்கப்புறம் ரஜினிக்கு தான் வந்து நிறைய பேர் கிடச்சிச்சு, கமலுக்கு கிடையாது. ஓகேங்களா? பட் ஆல்ரெடி நயன்தாரா புக் ஆகிடுச்சு. அது வந்து குருநாதர் பாலச்சந்தர் படம், அங்கேயும் எதுவும் பேச முடியாது. ஸோ இன்பிட்வீனில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பில்லா, பொல்லாதவன், முரட்டுக்காளை, தில்லு முள்ளுன்ட்டு ரஜினி வந்து பாக்ஸ் ஆஃபீஸெல்லாம் அடித்து உடச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்கார். அப்போ வந்து கமலஹாசன் யோசிச்சிருக்க வாய்ப்பு அதிகம், இன்னும் வந்து ரஜினி கூட இருந்தோம்னா நாளடைவில் வந்து நம்ம செகண்ட் ஹீரோவாக மாறிடுவோம் அப்படின்ட்டு. நீங்கள் அந்த டைமிங்கில் 77ன்னு நினைக்கிறேன், மாங்குடி மைனர்னு ஒரு படம், அதில் விஜயகுமார் தான் ஹீரோ, ரஜினி வந்து செகண்ட் ஹீரோ தான். ஓகேங்களா? பட் விஜயகுமாரை வந்து ரஜினி ஓவர்டேக் பண்ணிட்டு வந்துட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். கமலுக்கும் வந்து அந்த அந்த விஷயம்லாம் கண்முன்னே போயிருக்கும். ரஜினி கூட இன்னும் சேர்ந்து நடித்தோம்னா நம்ம செகண்ட் ஹீரோவாக மாறிடுவோம் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து கமலுக்கு வந்திருக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ அதை மீன் பண்ணி தான் வந்து ரஜினியோட படங்கள் வேண்டாம், இனி சேர்ந்து நடிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு டெசிஷனை வந்து கமல் எடுத்திருக்காரு. நம்ம கமலோட ஆக்டிங் ஸ்கில்லை குறையெல்லாம் சொல்ல முடியாது. ஓகேங்களா? இளமை ஊஞ்சல் ஆடுது அந்த படத்தில் கமலோட கேரக்டர் அப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கும், அதனால் கமலுக்கு அங்கே ஸ்கோப் இல்லை. ஓகேங்களா? கமலோட ஆக்டிங் it's a legend, நம்ம அவரை குறையெல்லாம் சொல்ல முடியாது. பட் சேர்ந்து நடிக்கும் பட்சத்தில் rajinikanth ஓவர்டேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கமல் யூகிக்க போகத்தான் இனிமேல் வந்து சேர்ந்து நடிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருப்பார். ரஜினிகாந்தோட கேரியர்லேயே மிக முக்கியமான வருஷம் அப்படின்னா 1980லேருந்து 81. ஸோ அது வந்து ரஜினிகாந்துக்கு ஒரு முக்கியமான வருஷமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா பில்லா, பொல்லாதவன், முரட்டுக்காளை, தீ, தில்லு முள்ளுன்ட்டு பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லான படங்கள் எல்லாம் இந்த டைம் பீரியடில் தான் ரிலீஸ் ஆகியிருக்கு.
இந்த கதைகளில் இந்த படங்களில் rajinikanth செஞ்ச மேஜிக் அப்படின்னா நீங்கள் என்ன பார்க்குறீங்க? முரட்டுக்காளை இந்த படம் பற்றி நம்ம பேசணும். முரட்டுக்காளை வந்து 81ன்னு நினைக்கிறேன், 80 81 ரிலீஸ் ஆகுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பைரவி படத்தில் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பட்டம் கொடுத்தாலும் அந்த பட்டத்துக்கு வெயிட்டேஜ் கிடையாது. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்கள், 78ல் வெயிட்டேஜே இல்லாத ஒரு பட்டம், 80ல் முரட்டுக்காளை ரிலீஸ், சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு அங்கே தான் வெயிட்டேஜ் இருந்தது. ஏவிஎம் ப்ரொடக்ஷன் எல்லா வசூலையும் அடிச்சு நொறுக்கியிருக்கு. rajinikanth வந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, அவர் வளரும் நடிகர்லாம் கிடையாது. இனிமேல் rajinikanth நம்பி எவ்வளோ வேணாலும் வந்து மணி போடலாம், பணம் போடலாம் அப்படின்ட்டு தயாரிப்பாளர்கள் வந்து தயாரான டைம் வந்து முரட்டுக்காளை. ஸோ இங்கே வந்து சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டம் வந்து மிகப்பெரிய வெயிட்டாக மாறுது. ஓகேங்களா? ஸோ இனி சூப்பர் ஸ்டார்னால் ரஜினி தான் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு வந்து எல்லா நடிகர்களும் தயாரிப்பாளரும் வந்தாங்க அப்படின்னா அது முரட்டுக்காளையோட சக்ஸஸ். எஸ்பெஷலி அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் சீன் அது வந்து பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. அந்த டைமிங்கில் அப்படியான ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட் சீன் வந்து அதுக்கு முன்னாடி எந்த படத்துலையும் இல்லை, அவ்வளவு கிளாரிட்டியாக கிடையாது. ஸோ அதை வந்து ஏவிஎம் வந்து ரொம்ப பிளான் பண்ணி நீட்டாக அதை பண்ணியிருந்தாங்க. அகைன் தில்லுமுல்லு, rajinikanthக்கு காமெடி ஸ்கில் இருக்குது அப்படிங்கிறத எந்த இடத்துல பாலச்சந்தர் கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. அக்மார்க்கு காமெடி படம் அப்படின்னா ஸ்டில் தில்லுமுல்லு. அதில் தேங்காய் சீனிவாசன் விசஸ் rajinikanthோட காம்பினேஷன்லாம் இனிமே வந்து யாராலையும் பிரேக் பண்ண முடியுமான்னு கூட தெரியல. அக்மார்க்கு காமெடி படம் அப்படின்னா தில்லுமுல்லு. ஏன்னா ஒரு ஆக்டருக்கு வந்து காமெடி ஸ்கில் வந்து ரொம்ப முக்கியம். அதை rajinikanth வந்து பலமுறை சொல்லியிருப்பார். கில்லி ரிலீஸ் ஆனப்போ கூட விஜய்க்கு ஃபோன் பண்ணி ஒரு ஆக்டராக ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்னா காமெடி ஸ்கில் ரொம்ப முக்கியம், உங்களுக்கு இந்த படத்தில் காமெடி ஸ்கில் ஒர்க் அவுட் ஆகியிருக்கு அப்படின்ட்டு rajinikanth பாராட்டியிருக்கார் விஜயை. Not only Vijay, எந்தெந்த ஹீரோ வந்து காமெடி பண்ண முயற்சி பண்ணி காமெடி ஒர்க் அவுட் ஆகுதோ எல்லாத்தையுமே பாராட்டியிருப்பார். rajinikanthக்கு மிகவும் பிடிச்ச விஜய் நடித்த ஒரு காமெடி திரைப்படம் அப்படின்னா அது வசீகரா. தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி அப்படிங்கிற மொழி படங்களில் கூட rajinikanth நடிச்சிருக்காரு. அந்த படங்களும் வந்து மெகா சக்ஸஸ்ஃபுல் படங்கள் தான். பட் இருந்தாலும் ஒரு பேன் இண்டியா ஸ்டாராக rajinikanth போகாமல் தமிழ்லேயே அதிக கவனம் செலுத்த காரணம் என்ன? எஸ், தெலுங்கு, கன்னடம் அப்படின்ட்டு வெர்சடைலாக ரஜினி பல படங்கள் நடிச்சிருக்காரு. எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் தமிழ் எனக்கு அதுக்கு கரெக்டான பதில் தெரியல. ஆனால் தமிழ் ஆடியன்ஸ் வந்து rajinikanthஐ ரொம்ப இறுக்கி பிடிச்சிருக்காங்களோன்னு நினைக்கிறேன். நம்ம ரொம்ப இறுக்கி பிடிக்கவும் தான் அவரால் வேறு எங்கிட்டும் நவர முடியல. ஓகேங்களா? ஒரு கயிறை இழுத்து பிடிக்கும்போது என்ன பண்ண முடியும்? அந்த பக்கம் அந்த டென்ஷன் அதிகமாகி அந்த பக்கம் மூமெண்ட்டே இருக்காது இல்லையா? ஸோ அதனால் நம்ம ரொம்ப இறுக்கி அவரை இழுத்து வச்சுக்கிட்டோம். ஸோ அதனால் அவர் நம்ம பக்கமே இருந்துட்டாருன்னு நினைக்கிறேன். மற்ற லாங்குவேஜ் பக்கம் அவரால் போக முடியல. அவ்வளோதான். இதுக்கு வேறு பெருசாக என்ன சொல்ல முடியும்னு தெரியல எனக்கு.
1983 வெளியான தங்க மகன் தான் அதிக ஃபுட் பிரிண்ட்ஸை ரெக்கார்ட் பண்ண ஒரு படம், தமிழ் படம் அப்படிங்கிற ஒரு சாதனையை பாஷா வர வரைக்கும் எதனாலையும் முறியடிக்க முடியல அப்படின்ற ஒரு பேச்சு இண்டஸ்ட்ரியில் இருக்குது. ஸோ தங்க மகன் டு பாஷா எப்படி பார்க்குறீங்க? தங்க மகன் ரஜினியோட கேரியரில் மிக முக்கியமான படம். ஆனால் ஏனோ தெரியல, அந்த படம் வந்து அதிகம் பேசப்படவே இல்லை. சாங்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்க்ரீன் பிளேவாக இருந்தாலும் சரி, அந்த டைமில் ஹையஸ்ட் கலெக்ஷன் படம், ஹையஸ்ட் ஃபுட் பிரிண்ட் படம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாஷா வந்து அந்த ஃபுட் பிரிண்ட்ஸ் ரெக்கார்டை வந்து முறியடிச்சு, பாஷா வந்து தான் அந்த ரெக்கார்டு முறியடிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு இண்டஸ்ட்ரி டாக் இருக்குது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் தங்க மகன் வந்து ரஜினியோட கேரியரில் மிக முக்கியமான படம். பாட்டும் சாங்கும் கலெக்ஷனும் எல்லா வகையிலையுமே அந்த படம் வந்து செஞ்சுரி அடிச்சிச்சு. பட் என்னவோ தெரில, ஃபேன்ஸும் சரி, சினி இண்டஸ்ட்ரி பீப்புளும் சரி, தங்க மகன் படத்தை பற்றி ரொம்ப அதிகமாக பேசுகிறது இல்லை. ஸோ கட் பண்ணால் 92ல் அண்ணாமலை படம் ரிலீஸ் ஆகுது. தேவாவோட அந்த தீம் மியூசிக் இப்போ வரைக்கும் ரஜினியோட நேம் கார்டுக்கான மியூசிக்காக அதுதான் இருக்குது ரசிகர்கள் மனதில். இப்போ ரீசெண்டாக சங்கர் அப்படின்னு நிறைய பேர் அதை மாற்றினாலும் தேவா போட்ட அந்த மியூசிக் வந்து இன்னும் ரஜினி ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு மந்திரம் மாதிரி இருக்குது. அதோட மேஜிக் என்ன? அண்ணாமலை ரஜினிகாந்தை இனி தொட முடியும் அப்படின்ட்டு இன்னொருத்தர் நினைக்கவே முடியாது, நம்ம யாருமே டச் பண்ண முடியாத அளவுக்கு rajinikanth வந்து மேலே போயிட்டார் அப்படின்னு எல்லாருமே நம்பின ஒரு படம் அப்படின்னா அது அண்ணாமலை. அது குறிப்பாக தேவாவோட மியூசிக், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மியூசிக் வந்து ரஜினி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு மந்திரம் மாதிரி. ஓகேங்களா? அந்த நேம் கார்டு வரும்போது தியேட்டரில் நடக்கிற விசில்லாம் இப்போ வரைக்குமே அப்படியே குறையாமல் இருக்குது. ஸோ அண்ணாமலை வந்து ரஜினியோட கேரியரில் மிக முக்கியமான ஒரு திரைப்படம். குறிப்பாக வந்து விண்ணு சக்கரவர்த்தி அவங்க வீட்டில் போயிட்டு அந்த மாடெல்லாம் கட்டி அங்கே ஒரு ஃபைட் முடித்து ஒரு டைலாக் பேசுவார். சரத்பாபுக்கிட்ட இந்த சேலஞ்ச் பண்ணுற டைலாக், இதெல்லாமே வந்து ரஜினியோட ஒரு அக்மார்க். எப்படி பராசக்தியில் வந்து அந்த கோர்ட்டு சீன் வந்து சிவாஜிக்கு வந்து ஒரு அடையாளமாக இருக்கோ, அண்ணாமலை சேலஞ்ச் சீன் வந்து ரஜினியோட நடிப்புக்கும் ரஜினியோட படங்களுக்கும் ஒரு அக்மார்க் அடையாளம். 1994 பாஷா ரிலீஸ். ரஜினியே நினச்சாலும் இனி அப்படி ஒரு படத்தை பண்ணவே முடியாது அப்படிங்கிற ஒரு டாக் இருக்குது. அவருமே அதை ஒத்துக்கிறாரு. ஸோ பாஷா ரிலீஸ்க்கு அப்புறம் தமிழ், தெலுங்குன்னு நிறைய மொழியில் அதே ஸ்டோரி லைனில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த பாஷா பண்ண மேஜிக் தான் என்ன? பாஷா மாதிரிலாம் எவ்வளோ படங்கள். பாஷா ஆக்சுவலி ஹிந்தியில் அவர் பண்ணியிருந்தார். அதை கொஞ்சம் பட்டிங் டிங்கரிங் பார்த்து தான் தமிழில் வந்து ரஜினி வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அமிதாப் பச்சன் அந்த படத்தை பார்த்துட்டு நேராக ரஜினி வீட்டுக்கு வந்து அவரை பாராட்டினதாக ஒரு தகவலும் இருக்குது. ஸோ ரஜினியே நினச்சாலும் இனி இப்படி ஒரு படத்தை உருவாக்க முடியாது. ஆப்வியஸ்லி ஜெயிலர் அதை பண்ணியிருக்கலாம். ஜெயிலர் வந்து கொஞ்சம் என்னோடய சஜஷன் அந்த காமெடியெல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை கூராக ராவாக பண்ணியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு பாஷா மாதிரி ஒரு சக்ஸஸ் ஆகியிருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். பட் எனிவே நெல்சனோட ஸ்டைல் வந்து காமெடி அப்படி போயிடுச்சு. பட் ரஜினியை நினச்சாலும் இனி பாஷா மாதிரியான ஒரு படங்களை உருவாக்க முடியாது. அவ்வளோ ரெக்கார்டு, எத்தனை வில்லன், யாரை வில்லன் நினப்போம் அப்படின்ற மாதிரி வரிசையாக வில்லன்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த படத்தில். அது ஒரு மேஜிக் தான். மேஜிக்லாம் ஒரு முறை தான் இருக்கும். அகைன் இன்னொரு மேஜிக் வருமானலாம் தெரியல. ஸோ பாஷா வந்து ரஜினியோட கேரியர் மட்டும் இல்லை, தமிழ் சினிமாலேயே ஒரு மிகப்பெரிய மேஜிக். ஸோ அந்த மேஜிக்கை உடைக்கிறதுலாம் இனி அவ்வளோ ஈஸி கிடையாது. 1999 படையப்பா படம் ரிலீஸ். படையப்பாவோட சக்ஸஸை வந்து ரஜினியும் சரி KS ரவிக்குமாரும் சரி எதிர்பார்க்கவே இல்லை. அந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ், இவ்வளோ பெரிய ரெக்கார்ட் பண்ணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே இல்லை. ஆனால் அவ்வளோ பெரிய சக்ஸஸ். ரகுமானோட மியூசிக்காக இருக்கட்டும், ஒவ்வொரு மாஸ் சீனாக இருக்கட்டும், ரம்யா கிருஷ்ணனோட கான்ட்ரிபியூஷனாக இருக்கட்டும், ஸோ மிகப்பெரிய சக்ஸஸ். அந்த ரெக்கார்டை உடைக்க 2002 ஜெமினின்ற ஒரு படம் வர வரைக்கும் கிட்டத்தட்ட 3-4 வருஷம் வந்து யாராலையுமே அந்த ரெக்கார்டை உடைக்க முடியல. ஸோ படையப்பா ரஜினியோட கேரியரில் எவ்வளோ முக்கியமான திரைப்படம். படையப்பா உண்மையிலேயே வந்து ரஜினிகாந்தும் சரி KS ரவிக்குமாரும் சரி அப்படி ஒரு சக்ஸஸ் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதை எதிர்பார்த்து அந்த படமும் பண்ணலை அப்படின்னு தான் அவங்களே சொல்லியிருக்காங்க, பல பேட்டிகளில் சொல்லியிருக்காங்க. பட்டு ரஜினியோட அந்த பஞ்ச் டைலாக் என் வழி தனி வழின்னு சொல்லும்போது அதுக்கு AR Rahman கொடுத்த அந்த பின்னணி இசை எல்லாமே ஒரு அக்மார்க் மாஸ் ஹிட் அப்படிங்கிற மாதிரி அந்த படம் அமைஞ்சு ரஜினியோட கேரியரில் படையப்பா மிகப்பெரிய ஒரு வசூல். ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. நெகட்டிவாக எதையுமே சொல்ல முடியல படையப்பால அந்த டைமிங்கில். கூடவே நீலாம்பரி அப்படிங்கிற கேரக்டரில் ரம்யா கிருஷ்ணன் கொடுத்த அந்த ஆக்டிங் இருக்குது பார்த்தீங்களா, ரஜினிக்கு ஈக்குவலாக இருக்கவும் கொண்டாடி தீர்த்துட்டாங்க படையப்பாவை. ஸோ படையப்பா கூட கிட்டத்தட்ட ஒரு மேஜிக் அப்படின்னாலும் பாஷா அளவுக்கு கிடையாது. ஏன்னா பாஷாவை ஸ்டில் இப்போ போட்டாலுமே வந்து ரஜினி ஃபேன்ஸ் வந்து டிவி முன்னாடி உட்காந்து பார்ப்பாங்க. அதே அளவுக்கு படையப்பாவை எப்படி பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அண்டு இந்த பேட்டிலேயே சொல்லிக்கிறேன், பாஷா வந்து இன்னும் ஓடிடிக்குள்ளெல்லாம் வரலை. நீங்கள் யூடியூப்பில் தேடினா கூட தெலுங்கு பாஷா தான் கிடைக்கும், தமிழ் கிடைக்காது. ஸோ ப்ரொடக்ஷன் டீம் கொஞ்சம் ஏதாவது ஓடிடிக்கு வந்து நீங்கள் பாஷாவை ரிலீஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், நிறைய பேர் அதை பார்ப்பாங்க. 1978 சூப்பர் ஸ்டார் டைட்டிலோட பைரவி ரிலீஸ். கிட்டத்தட்ட 50 வருஷம் ஸ்டில் அவர் தான் சூப்பர் ஸ்டார். தன்னோட கிரீடம் இறங்காத அளவுக்கு rajinikanth ஒரு பெரிய உழைப்பு போட்டுக்கிட்டே இருக்கார் இல்லைங்களா. ஸோ அதோட சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் என்ன? எஸ், 78லேருந்து இப்போ வரைக்கும் சரியாக 48 வருஷம்னு நினைக்கிறேன், 48 50 வருஷம்.
ஒருத்தர் வந்து சினிமா உலகிலோட உச்சத்துலேயே இருக்கார் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இந்தியன் சினிமாவில் வேறு யாருமே அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். ஈவன் மம்முட்டியும் எடுத்துக்கிட்டாலுமே வந்து சேம் ஏஜ் சேம் டைமில் தான் உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னாலுமே ரஜினி அளவுக்கு ஒரு கலெக்ஷன் கொடுக்குற அளவுக்கோ இந்திய அளவில் மார்க்கெட் வச்சுருக்க நடிகராக மம்முட்டியும் கிடையாது. தெலுங்கில் சிரஞ்சீவி அவர் அரசியலுக்கு போனதால் அவரோட மார்க்கெட்டும் டவுன் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் ஷாருக் கான், சல்மான் கான் எடுத்தாலும் அந்த மார்க்கெட் வந்து சவுத் சைடு கிடையாது. பட் ரஜினிக்கு அப்புறம் தான் ஃபீல்டுக்குள்ளே வந்தாங்க. இதை நம்ம ஒப்பிட பார்க்கும்போது ரஜினி மாதிரி ஒரு ஆள் இந்திய சினிமாவிலேயே கிடையாது. ஓகேங்களா? இந்த 50 வருஷம் மாஸ் ஹீரோவாக கலெக்ஷன் ரெக்கார்டராக வந்து வேறு யாருமே இல்லை. அது வந்து ரஜினியோட சக்ஸஸ் தான். ரஜினி வந்து அவருக்கு நடிக்க தெரியும், அவருக்கு நல்லா நடிக்க தெரியும், அவார்டான ஆக்டிங்லாம் பண்ண தெரியும். பட் தன்னோட கேரியரை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அவர் கமர்ஷியல் ரூட் தான் கரெக்டு அப்படிங்கிறத அவர் ரொம்ப ரொம்ப கவனமாக செலக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதன் மூலியமாக வந்து தன்னோட திரை வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக உயர்த்தியிருக்காரு. ஓகேங்களா? அது வந்து யதார்த்தமாக நடந்துச்சு அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது உண்மையிலேயே வந்து ரொம்ப கவனமாக தீர்க்கமாக தான் அதை rajinikanth பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.